கண்டிப்பாக 2026இல் ஆட்சியை பிடிப்பார். அதற்காக அவர்கள் பயப்படுறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. இப்ப விஜயகாந்த் சாரா இருந்தாலும் வந்து தீவிரவாதம் கட்டுறாரு அப்படியே சொல்லி இஸ்லாமியர்களுக்கும் அவருக்குமான கேப்பை உருவாக்குனாங்க, பிரிக்க முயற்சி பண்றாங்க.
பிரிக்க முயற்சி பண்றாங்க.
ஆனால் அவர் எங்கள் ரத்தத்தோடு ரத்தமாக எங்களோட சகோதரனாக இருப்பதால் எங்களுக்கு ஆதரவா இருக்காரு. அது அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நாங்கள் சிறுபான்மை மக்களை தான் நாங்கள் ஆதரிக்கிறோம், நாங்க ஆட்சிக்கு வந்தாதான் நீங்க அப்படின்றாங்க. அது நிச்சயமாக இல்லை. எங்களை ஓட்டு வங்கிகளாக மட்டும்தான் இன்னும் கைவிட்டு எண்ணும் அளவுதான் நாங்கள் அதிகாரத்தில் இருக்கிறோம். இது முடிக்க இஸ்லாமிய கட்சி இருக்காங்களே, எத்தனை எத்தனை கட்சிகள் கூட்டணியோட இருக்காங்க. அந்த எத்தனை கட்சிகளுக்கு எம்பி சீட்டோ இல்லை ஒரு எம்எல்ஏ சீட்டோ கொடுத்துருக்காங்க சொல்லுங்க?
இந்த தடவை எம்பி சீட் எதுவுமே கொடுக்கல.
எங்க தலைவரை சொல்றாங்க நடிகன் நடிகன். அவரு நடிக்கலங்க, நீங்க தாங்க நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எப்ப இல்ல, 50 வருட காலமாக எங்களை நடித்தே ஏமாற்றி உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் இருக்கிறோம் என்று சொல்லி எங்களை அதே நிலையில் வைத்திருக்கிறீர்கள். எங்களை கூப்பிட்டு மேடையேற்றி மரியாதை கொடுத்து எங்களை கட்டி அணைத்து எங்களுக்கு நம்பிக்கை வார்த்தை கொடுப்பவர், கல்வியை காமராஜ் போல் கையில் எடுத்தவர் நமது தலைவர் அவர்கள்தான்.
அக்கா, நிகழ்வு எப்படி நடந்தது?
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நிகழ்வு அப்படின்றது ரொம்ப ஒரு மனதிற்கு பிடித்தமான, என்னோட உடன் பிறந்த சகோதரனோடு ஒரு பெருநாள் நோன்பு இஃப்தார்னால நோன்பு திறந்த மாதிரி ஒரு ஃபீல், அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு மட்டும் கிடையாது, அதாவது இங்கே ஒரு அருமையான ஏற்பாடு வந்து மிக அருமையாக இருந்தது. எப்படி அப்படின்னா, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒன்றா இல்லாமல் தனித்தனியாக இருந்து பெண்களை மிகவும் கண்ணியமாக எங்கள் இடத்துலையே, நாங்கள் உட்காந்துருக்க இடத்துலையே எங்களுக்கான இஃப்தார் விருந்து கொடுத்து எங்களை கண்ணியப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களை இஸ்லாமிய பெண்கள் அனைவரும் வந்து விஜய் அண்ணாவை அவரை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவரோட எங்களுக்கு இஃப்தார் நிகழ்வு இப்படி ஒரு எத்தனையோ தலைவர்களோடு நாங்கள் வந்து இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம். ஆனால் எங்கள் உள் மனதோடு உள் உணர்வோடு எங்கள் வீட்டு சகோதரனோட ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி ஆரம்பித்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
விஜய் வந்து இஸ்லாமிய விரோதிகள் மாதிரி ஒரு தவறான கருத்துக்களை பரப்புறாங்கல்ல, அந்த மாதிரி கருத்து பரப்புறாங்கல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
யாரு நீங்க?
இல்லை, இப்போ விசிகாலேருந்து வன்னியரசுன்னு ஒருத்தர் வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு, விஜய் பாதுகாப்பு கேட்டதே வந்து இஸ்லாமியர்களால் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு தவறான கருத்துக்களை வந்து எந்த ஆதாரமும் இல்லாத கருத்துக்களை பரப்புறாங்க. அந்த மாதிரி கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது உலக நாடுகளில் முதல் இடத்தில் இருப்பது இஸ்லாமியர்கள் தான். இஸ்லாமிய இடத்தில் யார் இடம் பிடித்து விட்டார்களோ அவர்கள் தான் ஆட்சியில் அமர்வார்கள். இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, நமது அரசியல் உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து. ஏனென்றால் இஸ்லாமியத்துடைய கோட்பாடே சகோதரத்துவம். அந்த சகோதரத்துவத்தோட கோட்பாடோடு தான் எங்களுடைய வாழ்வாதாரமே இருக்கும். அப்படிப்பட்ட எங்களோடு வந்து அவர் ஆதரவு தருவதால் இங்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் அவரை வந்து கொண்டாடுறாங்க. அமெரிக்காவில் கொண்டாடுறாங்க எல்லாம். ஆனால் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஏன் பேசுகிறாருன்னு அந்த வன்னியர் அவர்கள் வந்து ஏன் அதை வந்து சொல்கிறாரு அப்படின்னா, இஸ்லாமியர்கள் இதயத்தில் இடம் பிடித்தால் எங்கள் ஸல்லல்லாஹு முகமது அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தானே எங்களின் வழித்தோன்றலில் வந்தால் கண்டிப்பாக 2026இல் ஆட்சியை பிடிப்பார். அதற்காக அவர்கள் பயப்படுறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
பயப்படுறேன்.
என்னடா இவனுங்க வந்து இஸ்லாமிய மனசில் எல்லாருமே எப்படி தெரியுமா, இப்போ விஜயகாந்த் சாராக இருந்தாலும் வந்து தீவிரவாதம் கட்டுறாரு அப்படியே சொல்லி இஸ்லாமியருக்கும் அவருக்குமான கேப்பை உருவாக்குனாங்க. அவர் நல்ல விஷயமே சொன்னாலும் அதில் உள்ள ஒரு தவறான கருத்துக்களை எடுத்து தான் பேசுனாங்க. அது மாதிரி தான் நம்ம விஜய் தலைவர் அவரை வந்து சித்தரிக்கிறாங்க, பிரிக்க முயற்சி பண்ணுறாங்க.
அவர்களையும் இஸ்லாமியும் பிரிக்க முயற்சி பண்றாங்க.
ஆனால் அவர் எங்கள் ரத்தத்தோடு ரத்தமாக எங்களோட சகோதரனாக இருப்பதால் எங்களுக்கு ஆதரவாக இருக்கார். அது அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏன்னா திராவிட பிடிச்சிருக்கோம், திராவிடத்தை வச்சுக்கிறோம், tamil தேசத்தை வளர்க்குறோம் இப்படியே சொல்லி வளர்ந்துட்டு நாங்கள் வந்து சிறுபான்மையர்களுக்கு ஆதரவு. ஒரு அரசு வந்து என்ன எப்போ பாரு என்ன சொல்லுது, நாங்கள் சிறுபான்மை மக்களை தான் நாங்கள் ஆதரிக்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தான் நீங்கள் அப்படின்றாங்க. அது நிச்சயமகளை எங்களை ஓட்டு வங்கிகளாக மட்டும்தான் இன்னும் கைவிட்டு எண்ணும் அளவுதான் நாங்கள் அதிகாரத்தில் இருக்கிறோம். ஆனால் எங்கள் தலைவர் விஜய் அவர்கள் கண்டிப்பாக ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்களுக்கு ஒரு மாற்றமே ஏற்படும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஐஏஎஸ் எக்ஸாம் இருக்கட்டும், ஐபிஎஸ் எக்ஸாம் இருக்கட்டும், இன்னும் எங்களுடைய இது வந்து கைவிட்டு என்ற அளவு தான் இருக்குது. இதற்கெல்லாம் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா சித்தரிக்கிறாங்க இஸ்லாமியர்களுக்கு வந்து அவர் வேற பி டீம் சி டீம் அப்படின்னு கிடையவே கிடையாது. அவர் எங்களோட ஆதரவாக இருக்கிற எங்களுடைய ஒரு பெரும் தலைவராக நாங்கள் அவரை நினைக்கிறோம்.
இப்போ பெரும்பான்மையான மிக முக்கியமான இஸ்லாமிய கட்சிகள் வந்து திமுக, அதிமுகவோட தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டணியெல்லாம் மதிக்காம நீங்க விஜய்க்கு வந்து ஓட்டு பொறுத்த வாக்கு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
இஸ்லாமிய கட்சிகள் இது முடிக்க இஸ்லாமிய கட்சி இருக்காங்களே, எத்தனை எத்தனை கட்சிகள் கூட்டணியோட இருக்காங்க, அந்த எத்தனை கட்சிகளுக்கு எம்பி சீட்டோ இல்லை ஒரு எம்எல்ஏ சீட்டோ கொடுத்துருக்காங்க சொல்லுங்க?
இந்த தடவை எம்பி சீட் எதுவுமே கொடுக்கல.
என்ன கொடுத்துருக்காங்க? நாங்கள் போய் எங்களுடைய பிரச்சனைகளை எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பாராளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ சொல்லுவதற்கு எங்களுக்கு எங்கே உரிமை இருக்குது? எங்களுக்கு வர்றாங்க, நோன்பு திறக்கிறப்ப எங்களோட நோன்பு திறக்கிறாங்க, அதாவது எங்களுடைய குப்தா நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறாங்க, அதெல்லாம் சரிதான். ஆனால் வெறும் அதாவது படம் போட்டு மட்டும் காட்டாமல் வெறும் எங்கள் தலைவரை சொல்கிறாங்க நடிகன் நடிகன், அவர் நடிக்கலைங்க, நீங்கள் தாங்க நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எப்போ இல்லை, 50 வருட காலமாக எங்களை நடித்தே ஏமாற்றி உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் இருக்கிறோம் என்று சொல்லி எங்களை அதே நிலையில் வைத்திருக்கிறீர்கள். ஆனால் எங்கள் தலைவர் அப்படி இல்லை. எங்களுக்கான இடம், எங்களுக்கான என்ன வருங்காலம் எல்லோருக்குமானது, எங்களுக்கு மட்டுமல்ல வருங்கால இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு. என் குழந்தைங்க, இந்த பொண்ணு வந்து என் பாப்பா வந்து 5th standard தான் படிக்கிறான். ஆனால் இன்னைக்கு வந்து நான் விஜய் அங்கிளோட தான் இஃப்தார் நிகழ்ச்சியை வந்து நான் கலந்துக்குவேன், நான் நோன்பு திறப்பேன்னு நோன்பு வச்சுட்டு மதுரையிலேருந்து வர்றோம் நாங்கள். மதுரையிலேருந்து என் பையன் வந்து கட்சி ஆரம்பித்ததுலேருந்து நாங்கள் வந்து கட்சியை விட விஜய் மக்கள் இயக்கத்துலேருந்து நாங்கள் வந்து தலைவருக்காக இன்னும் முடிக்க உழைச்சிக்கிட்டு இருக்கோம். எங்கள் குடும்பத்தில் எல்லாருடைய ஆதரவும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்ம தலைவர் மேலே தான் நம்ம வந்து முழு நம்பிக்கையோட. அதாங்க என் 5th படிக்கிற என் பொண்ணுக்கு அவர் மேலே ஒரு இதுனா இன்னைக்கு அவரை பார்த்துட்டேன்னு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னு கேட்டேன். எல்லா தலைவரும் இருக்கிறாங்க, இவர் என்ன அப்படின்னா இவர் கல்விக்கு எங்களை கூப்பிட்டு மேடையேற்றி மரியாதை கொடுத்து எங்களை கட்டி அணைத்து எங்களுக்கு நம்பிக்கை வார்த்தை கொடுப்பவர் நம்ம தலைவர் விஜய் அவர்கள் தான்.
விஜய்.
அதனால எனக்கு அந்த அங்கிளை பிடிச்சிருக்கு. நான் நல்லா படித்து நான் மார்க் எடுத்து விஜய் அங்கிள் கையில் நான் வந்து ஒரு கிஃப்ட்டு வாங்குவேன். அந்த மோட்டிவிட்டுங்க. கல்வியை காமராஜ் போல் கையில் எடுத்தவர் நமது தலைவர் அவர்கள் தான். அதனால குழந்தைகள் மனசுலையும் இன்னைக்கு வந்து நின்றுட்டாரு. பெண்கள் இன்னைக்கு எவ்வளோ விஷயத்துக்கு பெண்களுக்கு ஆதரவா எல்லா விஷயத்துக்கும் பெண்களை முன்னுதாரணமாக எடுத்து பண்ணியிருக்காரு. அதாவது அமைப்பாக இருக்கட்டும், எங்களுடைய கட்சியிலும் சரி பெண்களுக்கு தான் முதலிடம் கொடுத்திருக்கிறார். அதாவது ஒரு கொள்கை பரப்பு செயலாளராகவும் இருக்கட்டும், ஒரு மாற்றுத்திறனாளியான என்னையும் எனக்கும் மாவட்ட அளவில் பதவி கொடுத்து ஒரு பேச்சாளராக, மாவட்ட மகளிர் அணி இணை செயலராக எனக்கும் பதவி கொடுத்து என்னையும் அழகுபடுத்தி, நான் இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பயணிச்சிருக்கேன். ஆனால் எந்த கட்சியும் என்னை கூப்பிட்டு எனக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கல. ஆனால் இப்போ வந்து எங்கள் தலைவர் கொடுத்த உடனே இப்போ ஒரு அறிக்கை வருது.
விஜய்.
அதாவது நியமன உள்ளாட்சிகளில் நியமன இடத்தில் மாற்றுத்திறனாளிகள் தரப்படும்னு. இது எங்களுடைய 20 வருஷ போராட்டம். மாற்றுத்திறனாளி அமைப்புல இருந்து நாங்கள் 20 வருடமாக எங்களுக்கு நியமன எம்பி வேணும்னு நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு அரசியலில் வந்து எப்படி ஒரு ஆங்கிலோ இந்தியன் கூட மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்களோ, என்னுடைய பிரச்சனை, நான் இஸ்லாமிய பொண்ணாக மட்டும் இல்லாமல் ஒரு மாற்றுத்திறனாளி பெண், அதுவும் தவழ்ந்து செல்லக்கூடிய பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள். இங்கே வந்து ஒரு 5 லட்சம் 10 லட்சம் பேர் இருக்காங்க மாற்றுத்திறனாளி. அவங்களுடைய கோரிக்கைகள், அவங்களுடைய மன வேதனைகளை எடுத்து சொல்லாங்க. எங்களுக்கு இடம் இல்லை, அது வேணும். நாங்கள் வந்து பல பல போராட்டங்கள், பல கோரிக்கைகளை எடுத்தோம். ஆனால் எந்த அரசியல் கட்சியும் அன்னைக்கு தலை சாய்க்கலை. ஆனால் இன்னைக்கு எங்களை கூப்பிட்டு பதவி கொடுத்தோன்னே, எங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணோன்னே உடனே இப்போ மற்ற கட்சிகள், ஏன் இப்போ உள்ள ஆளும் கட்சியை வந்து வரவேற்கிறேன். ஆனால் அவங்க சொல்லியிருக்கிறது வரவேற்கிறேன். ஆனால் எங்களை பார்த்து தான், எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கோட்பாடை பார்த்து தான் அவங்க அப்படியே காப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து மாற்றுத்திறனாளிக்கு இடம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு பதவி கொடுக்குறத பார்த்துட்டு உடனே அவங்களும் நாங்கள் வந்து உள்ளாட்சியில் தர்றோம் நியமனமாக. மிகவும் சந்தோஷம். ஆனால் எங்கள் தலைவர் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக மாற்றுத்திறனாளிகளை நியமன எம்பியாகவோ நியமன எம்எல்ஏவாகவோ கண்டிப்பாக ஆட்சியில் அமர்த்துவார். அதனாலேயே எனக்கு அவரை வந்து ரொம்ப பிடிக்கும்.
சரி மேம். நன்றி, நன்றி மேம்.
ஓகேங்க.